திருவரங்கன் உலா அற்புத சரித்திர நவீனம், அத்தியாயம் 4. அத்தியாயம் 3இன் சுருக்கம். வல்லபனும் தத்தனும் ஓடுமானூர் சத்திரத்தை அடைகிறார்கள். அங்கு அந்த பெண்ணின் பாடலை கேட்டு ஏதோ ஆபத்து இருப்பதாக உணர்கிறார்கள். அங்கிருந்து தப்பி செல்ல முயற்சிக்கும் போது சேவக தலைவனிடம் தத்தன் சிக்கிக்கொள்கிறான். இனி நடப்பவை. தீஜுவாலை வெளிச்சத்தில் அந்த அறை முழுவதும் வெண்ணிறமாய் தகதகக்க சீராக நிமிர்ந்த அந்த பெண்ணின் வதனம் பாலாறாக வழிந்து ஓடியது. மருட்சி விழுந்த இரு கண்களிலும் இருளின் திரட்சி கூடியிருந்தது. குறுகுறுத்த புருவமும் அதன் அடியில் மீன் வடிவில் இருந்த இரு கருணைகளுமே அவனை ஆழ்ந்து பார்த்தன. வல்லபனின் மனத்தில் ஒரு குயில் வந்து கூவியது. இன்னது செய்வோம் என்று அவன் யோசிக்கும் முன்பே சேவகத் தலைவன் அவனை குலுக்கி தூக்கினான். தப்பிவிடவா பார்த்தாய் என்று கூறி நெட்டித் தள்ளி அவனை கூடத்திற்கு கொண்டு போனான். அருகே ஒரு தூணில் அவனை பிணைத்து கட்டினான். இன்னொருத்தன் எங்கே, அவனையும் பிடியுங்கள் என்று சொன்ன பிறகு இரு சேவகர்கள் தத்தனை தேடி போனார்கள். சத்திரம் முழுமையும் தேடினார்கள். குச்சில், மச்சில், பாவுல், கூடம், உக்கிரான அறை, சமையலறை, பரண், குதிர்கள் எல்லாம் தேடினார்கள். பிறகு சத்திரத்திற்கு அப்பாலும் தேடினார்கள். கடைசியில் அவனை காணாமல் வெறும் கையாய் திரும்பி வந்தார்கள். தலைவனுக்கு கோபம் அதிகரித்தது. எங்கே அவன், அந்த கோமாளி என்று வல்லபனை பார்த்து அதட்டி கேட்டான். தெரியாது. ஏன் தெரியாது? நீங்கள் இருவரும் என்ன தைரியத்துடன் இங்கே வந்தீர்கள்? எங்களை யார் என்று நினைத்து விட்டீர்கள் என்று பலவாறாக ஏசி உடனே ஏய் கணபதி என்று சேவகனை கூப்பிட்டான். கணபதி தழைந்து நின்றான். இவனை சிரச்சேதம் செய். வல்லபன் பொறி கலங்கி நின்றான். ஊதலான காற்று சத்திரத்துள் அப்போது வீசி அடித்தது. அறைக்குள் பிணைப்புச் சங்கிலி நகர்ந்து கொள்ளும் ஓசை கேட்டது. சீக்கிரம் என்றான் தலைவன். கணபதி வாளை உருவினான். அவன் நாலடி வைத்து முன் வருவதற்குள் தலைவன், இரு, ஒரே நொடியில் இவனை கொல்ல வேண்டாம். இவனை தூக்கில் தொங்கவிட்டு ஊசலாட விடுவதுதான் நல்லது. அப்போதுதான் இவனுடைய அருமை சிநேகிதன் அதை பார்த்து புத்தி அடைவான் என்று கூறி உத்திரத்தில் ஒரு கயிற்றை கட்டு என்று கட்டளையிட்டான். கயிற்றை கட்டும் வேளையில் வல்லபனின் எண்ணங்கள் படபடத்து ஓடின. தத்தா, என் அருமை நண்பா, நீ எங்கே போனாய்? உன்னை காணாமலே போய்விடுவேனோ என்று மனத்துள் புலம்பினான். தாயார் வாசந்திகாவின் சோகமான முகம் நினைவிலே வந்தது. அந்த கணமே கண்கள் கலங்கிவிட்டன. அம்மா, எந்தன் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்தீர்கள், ஆசை வைத்தீர்கள். உங்கள் கனவுகளை நிறைவேற்றாமல் போகிறேன். அம்மா, உங்கள் மொழி கேட்காது இப்படி வழியில் பிறழ்விட்டேனே என்று மனத்துள் நைந்து கொண்டான். அப்பால் சேவகன் ஏணி கொண்டு வந்து உத்தரத்தில் ஒரு கயிற்றை கட்டி அதில் ஒரு சுருக்கு போட்டு வைத்து கீழே இறங்கினான். பிறகு வல்லபன் அருகே வந்து அவனை பிணைத்திருந்த கயிற்றை அவிழ்த்து, முன்னே போ என்று கட்டளையிட்டான். அவ்வளவில் வல்லபன் கண்களில் நீர் பாய்ந்து வந்தது.
அவன் நிமிர்ந்து பார்க்கையில் சத்திரத்து அறை சாளரத்தில் அந்த பெண்ணின் முகம் வைகறை நேரத்து சந்திரன் போல் வெளிரியவாறு விகசித்தது. ஒரு பெண்ணின் முன்னால் இப்படி வீரமில்லாத கீர்த்தி இல்லாத மரணத்தை அடைகிறோமே என்று மனத்துள் வெதும்பினான். மறுநொடியில் ஒருவாறு ஊக்கமடைந்தவனாய் அந்த சேவகத் தலைவனை நோக்கி, ஐயா தலைவரே, எனக்கு இவ்வளவு பெரும் தண்டனை விதிக்கிறீர்களே, இது முறையா? நான் என்ன குற்றம் செய்தேன் என்று கேட்டான். ஒரு குற்றமா செய்தாய் என்று ஆரம்பித்தான் தலைவன். இந்த சத்திரத்துள் வந்தது ஒரு குற்றம், விளக்கை அணைத்தது ஒரு குற்றம், எங்களுடன் சண்டையிட பார்த்தது மூன்றாவது குற்றம் என்று கூறினான். உடனே வல்லபன், தலைவரே, அதற்கு இவ்வளவு பெரிய தண்டனை தரலாமோ என்று கேட்க, அவனை வெறுப்புடன் பார்த்த தலைவன், நீதி நியாயம் பேசுவதற்கு இது சமயமல்ல, இடமும் அல்ல என்று கூறி சேவகனுக்கு ஜாடை காட்டினான். உடன் வல்லபன் பரபரத்து, ஐயா, எனக்கு பிரார்த்தனை செய்யவாவது அவகாசம் கொடுங்கள் என்று கூறி தலைவனது மறுமொழியை கூட எதிர்பாராமல் கீழே மண்டியிட்டு கூரத்தாழ்வார் அருளிய வடமொழி ஸ்லோகம் ஒன்றை ராகம் போட்டு பாட ஆரம்பித்தான். சேவகத் தலைவனும் மிக ஆத்திரமாக, ஏய், மந்திரத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறாயே, எழுந்திரு என்று கூறி அவனது முடியை பிடித்து உலுக்கி எழுப்பினான். அதே நேரத்தில் வாயிற்புறத்திற்கு சற்று தொலைவிலிருந்து கூவே கூ என்று ஒரு அமானுஷ்யமான குரல் வெளிப்பட்டு அந்த பிரதேசத்தை எல்லாம் அதிர வைத்தது. இதென்ன என்று திடுக்கிட்ட தலைவனும் சேவகர்களும் நிலைவாயில் வழியே வெளிப்புறத்தை நோக்கினார்கள். தூரத்தில் மைப்பூசிய இருட்டுக்குள் 5-6 தீவர்த்திகள் கரும்பட்டு துணியில் தைத்த வைடூரியங்கள் போல் ஜொலித்து கொண்டிருக்க, ஐயா, நமது படையாட்கள் தான் வருகிறார்கள் என்று கூறினான் ஒரு சேவகன். வரட்டும், அவர்களும் வந்து இந்த பயலின் கடைசி நேரத்தை நேரில் பார்க்கட்டுமே என்று தலைவன் கூறினான். தீவர்த்திகள் நெருங்கி வர வர குதிரைகளின் களைப்பான குளம்பு ஓசைகள் தாளம் இல்லாமல் சோர்ந்து போய் தொய்யலாக கேட்கத் தொடங்கின. யாவரும் வருபவர்களை ஆவலோடு பார்த்திருந்தார்கள். வல்லபனின் நெஞ்சம் படபடத்து கொண்டிருந்தது. அந்த காட்சியை மிக உன்னிப்புடன் கவனித்து வந்த தலைவன் திடீரென்று முகத்தில் கலவரம் காட்டி, ஏய், இவர்கள் நம் ஆட்கள் இல்லை என்று கூறினான். மற்றவர்களும் சந்தேகப்பட்டு பார்த்தார்கள். அவர்களது ஆச்சரியம் மாறும் முன்பே 8 ஆட்கள் பரிவாரமாய் வந்த அந்த கூட்டம் சத்திரத்து வாசலில் கம்பீரமாக வந்து நின்றது. குதிரைகள் சோர்வுடனே நிற்க அவற்றிலிருந்து மனிதர்கள் தொப் தொப்பென்று கீழே குதித்து பெரிய பெரிய பொதிகளையும் அவற்றின் முதுகிலிருந்து கீழே இறக்கினார்கள். தலையில் வரிந்து கட்டிய பாகையும் நீளமாக தரித்த பட்டு அங்கியும் வளைந்த பாத குறடுகளும் தரித்த ஒரு ஆஜானுபாகுவான மனிதன் கையில் ஒரு பட்டுப்பையை இடுக்கிக் கொண்டு, ஹே ஹே, இதுதானே சத்திரம், சத்திரம் இதுதானே என்று கனபாடிகள் கணம் பாடுவது போல் மாறி மாறி கேட்டுக்கொண்டு அர்த்தமில்லாமல் வெறிச்சிரிப்பும் சிரித்து கொண்டு வெகு சுவாதீனமாக அந்த சத்திரத்து வாயிலுக்குள் நுழைந்தான். கூடத்தில் வந்ததும் அங்கே நடந்து கொண்டிருக்கும் காட்சியை பார்த்து, அடடா, இப்படி ஒரு காரியம் இங்கு நடக்கலாமா? சிறுபிள்ளையை தூக்கிலிடுகிறீர்களே என்று சேவக தலைவனை மிக உரிமையோடு பார்த்து கேட்டான்.
முதலில் முகத்தை சுளித்த தலைவன் பிறகு வறட்சியாக ஒரு சிரிப்பை வரவழைத்து, ஐயா, இவனும் மற்றொருவனுமாக சேர்ந்து எங்கள் பொருள்களை திருடினார்கள் என்று கண்களை உருட்டி கொண்டே கூறினான். அப்படியா, அப்படியானால் தூக்கிலிட வேண்டியதுதான், சரியான தண்டனை என்று அந்த ஆஜானுபாகு கணம் பாடினான். உடனே வல்லபனும் ஆர்த்து எழுந்து, பொய் ஐயா பொய், நாங்கள் திருடவே இல்லை, இவர் பொய் சொல்கிறார், இந்த சத்திரத்தில் தங்க வந்தோம், அநியாயமாய் எங்கள் மீது பழி சாட்டுகிறார் என்று ஆவேசமாக கூறினான். உடன் ஆஜானுபாகுவும், அநியாயம் அநியாயம், இவன் திருடவில்லை, இவன் மீது அநியாயமாய் குற்றம் சொல்கிறீர்கள் என்று கூறினான். அவனை ஆத்திரத்துடன் பார்த்த தலைவன், ஐயா யாத்ரிகரே, சிறு பையன் சொல்வதை கேட்டதும் உடனே அவன் பக்கம் சாய்கிறீரே, அவன் சொல்வது நிஜமானால் அவன் ஏன் விளக்கை அணைத்தான் என்று கேளுங்கள் என்று கேட்டான். உடனே அந்த யாத்ரீகன் பையன் பக்கம் திரும்பி, விளக்கை அணைத்தாயா? அது தப்பிதம் தப்பிதம், தூக்கில் தொங்க வேண்டியதுதான் என்று கூறினான். எந்தவித பச்சாதாபமும் இல்லாமல் வெகு சாதாரணமாக அந்த யாத்ரீகன் அப்படி கூறுவதை பார்த்து மேலும் கொதித்தெழுந்த வல்லபன், ஐயா, ஒரு உண்மையை சொல்லவா என்று வினவினான். சொல்லு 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 என்று அடுக்கினான் யாத்திரிகன். இந்த கூட்டத்தார் ஒரு பெண்ணை சங்கிலி போட்டு பிணைத்து எங்கேயோ கடத்தி போகிறார்கள். அவர்கள் கடத்துவதை நானும் என் நண்பனும் பார்த்துவிட்டோம். அதற்காக என்னை இவர் கொல்ல நினைக்கிறார் என்று சொன்னான். அப்படியா அப்படியா என்று அசமஞ்சம் போல் கேட்டுவிட்டு தலைவனை பார்த்து முகமெல்லாம் மகிழ்ச்சி பொங்க, பெண்ணை கடத்தினீர்களா? யாருடைய பெண்? உங்கள் சொந்தத்திற்கா, வேறு ஆட்களுக்கா என்று கேட்டான். அந்த தலைவன் அவன் முகத்தை கழித்து கொண்டே சிறிது பார்த்தான். அப்போது அந்த யாத்ரிகனின் இதர 7 ஆட்கள் பொதிகளுடன் உள்ளே வர அவர்கள் களைத்து இருந்தாலும் தேகக்கட்டுடன் இருப்பதை தலைவன் கவனித்து கொண்டான். முகத்தில் உடனே ஒரு நகைப்பை வரவழைத்து, நன்றாக சொன்னானப்பா பையன் என்று கிலுகிலு என்று வயிறு மடிய சிரித்து வல்லபனை பார்த்து, தம்பி கேள், எங்கள் பிரபு காளிங்கமர்த்தனன் இருக்கிறாரே, அவரது பெண்தான் அந்த பெண்மணி. அவளுக்கு ஒரு வருடமாக சித்தப்பிரமை. கொங்கு நாட்டிலே ஒரு சாமியாரிடம் அந்த பெண்ணை காண்பித்து விட்டு திருப்பி அழைத்து போகிறோம். அவளது கால் கைகளை சங்கிலியால் பிணைத்திருப்பதை நீ பார்க்கவில்லையோ என்று கேட்டான். ராஜவல்லபன் விலவிலத்து நிற்க, நீ பார்க்கவில்லையா என்று அதே கேள்வியை அசட்டுத்தனமாக கேட்டான் அந்த யாத்ரிகன். வல்லபன் கண்ணை மூடியபடி ஒரு கணம் தடுமாறிவிட்டான். பிறகு யோசனை பண்ணி பளிச்சென்று திரும்பி, ஐயா, அவர் சொல்வதெல்லாம் பொய். அந்த பெண்ணுக்கு சித்தப்பிரமை இருக்க முடியாது. அவள் ராஜகுலமாக இருக்க வேண்டும். அவளிடமே நீங்கள் நேரில் கேளுங்கள் என்று சொன்னான். உடனே யாத்ரிகனும், அவளிடமே நேரில் கேளுங்கள், அவள் யார், எந்த ஊர் பெண், அவளே மறுமொழி சொல்லட்டுமே என்று தலைவனை பார்த்து கூறினான். தலைவனின் முகம் கருத்தது. நல்லது என்றான் அவன்.
பிறகு, ஐயா யாத்ரீகரே, உம்மை பெரிய மனிதர் என்று நினைக்கிறேன். நல்ல வேளையாக இங்கே வந்தீர். நான் கூறுவது உண்மையா என்று பார்க்க விரும்புகிறீர். அந்த பெண்மணியிடமே அதை பற்றி கேட்போமா என்று கேட்டான். தலைவன் உடனே சேவகனுக்கு கண்காட்ட அவன் தீவர்த்தியை தூக்கி கொண்டு முன்னே அறையை நோக்கி போனான். அறையுள் நுழைந்ததும் எல்லோரும் நின்றார்கள். அங்குள்ள கட்டிலில் அந்த பெண் சோர்ந்து படுத்திருந்தாள். அவள் கையிலும் காலிலுமாக பிணைத்திருந்த சங்கிலி அவள் மீது தாறுமாறாக கிடந்தது. உண்மையில் அந்த பெண் சித்த பிரம்மை பிடித்தவளா? அவள் உண்மையை சொல்வாளா? என்ன நடக்கும்? அடுத்த பதிவில்.